திருப்பூர்லேருந்து வர்றோம். நேற்று கிடவு ஐயா கிளாஸுக்கு வந்துட்டு போய் வேண்டுதல் நிறையா நடந்திருக்குது, சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். ஒரு டைம் நேற்று டைம் வந்து சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு 2 தடவை வேண்டுதல் வச்சுருந்தேன். நடக்கலின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஐயா சொன்னார், இந்த கிடவு நான் மனசில் நினச்சது என்னமோ ஜாதகத்தில் லேட்டானாலும் உங்களுக்கு இந்த டைம் நடக்குமானார். நான் வீட்டுக்கு போய் 2-3 நாள்லேயே சின்ன பொண்ணு விசேஷமாக இருந்தது. சந்தோஷமான செய்தி. ஐயா கிட்ட வந்துவிட்டு என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சுங்க. அவரை ஏதாவது ஒரு இது அப்படின்னா அவர் வேண்டுனா கண்டிப்பாக அது நடக்குதுங்க எனக்கு.
என்னது டீ பிரேக்கா? எவ்வளோ நேரம் ஆச்சு? 1 மணி நேரம் ஆயிடுச்சுப்பா கிளாஸ் ஆரம்பிச்சு. யோ கிளாஸ் போச்சா? தூங்கிட்டேன். ஜோ ஜோன்னு நினச்சிக்கிட்டு வெளியில போய் டீயும் குடிக்கிறதுக்கு மனசு இல்லை. என்னடா இத்தனை வருஷமா, ஆனால் காசு கிடையாது, பணம் கிடையாது. ஏன்னா அப்பா அம்மாட்ட வாங்குற பழக்கம் கிடையாது, கடை வாங்குற பழக்கம் கிடையாது, அடுத்தவனை ஏமாத்தி காசு சம்பாதிக்கிற பழக்கம் இல்லை. ஏதோ நம்ம கொஞ்சம் முடிஞ்சு ஏதோ கொஞ்சம் சேர்த்து இங்கேருந்து சென்னை போகிறது அப்போல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இன்றைக்கெல்லாம் ரொம்ப காசு பணம்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் சொல்கிற காலம்லாம் ஒரு டீ 1 ரூபா அந்த காலம் சொல்லிட்டு இருக்கேன். போய் அப்படியே அழுக தார தாரையாக கண்லேருந்து தண்ணி ஊற்றுது. அடுத்த செக்ஷனில் ஏன்டா இங்கே வந்து உட்காந்துருந்தாலும் ஓரத்தில் போய் உட்காந்து இதை ஒரு குருநாதர் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தார். அடுத்த நாள் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை, ஒரே அழுக. வாழ்க்கையில் போச்சா, முக்கியமான சப்ஜெக்டு போச்சு, இதுக்கு மேலே இவரும் சொல்ல மாட்டார், சுதாரிப்பு இல்லாமல் தூங்கிட்டேன் அப்படின்னு ஒரே அழுக. அடுத்த நாள் காலைல ஒரு 10 மணிக்கு அவரை போய் மீட் பண்ணுறேன்.
அவர் ரிலாக்ஸாக உட்காந்துருந்தார். இப்படியே உட்காந்து, என்ன குருநாதா தோத்துட்டேன் குருநாதா, என்னப்பா ஆச்சு? இதுக்காக தான் இத்தனை வருஷம் பாடுபட்டேன், தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டேன், நீங்க என்ன சொன்னீங்கன்னே கேட்கல, 8-2 போச்சு என் வாழ்க்கையிலன்னு ஒரே அழுக. அதான் சொன்னாரு, நீங்க தூங்கலை, தூங்குனீங்கன்னு உங்களை யார் சொன்னா? இல்லை, எனக்கு எதுவுமே நினைவில் இல்லை, நீங்க பேச ஆரம்பிச்சிங்க, நான் கண்ணை மூடி உட்காந்தேன், திருப்பி பார்த்தா 1 hour ஆயிடுச்சு. இல்லை, இந்த கிளாஸ் எப்படி இங்கே நடக்குதுன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் இது ஒரு Sathsangam அல்ல, யோகா கிளாஸ் மாதிரி நடக்கிற கிளாஸ் இல்லை. இங்க பதஞ்சலி வந்து பேசுவார், அவரோட சூட்சம சீடர்கள் வருவாங்க. அவங்க வரும்போது உங்களோட மைண்ட் எல்லாமே ஆஃப் ஆகிடும். அதனால தான் பல பேர் இங்கே படுத்துருவாங்க. இது எல்லாமே உங்களோட இதயத்துல எழுதியாச்சு. இந்த 8-2 ரகசியம் உங்களுக்கு வெளிப்படும். நீங்க ஞானம் அடையும் போது உங்களுக்கே வெளிப்பட்டுரும். இன்னொரு நல்ல விஷயம் என்ன உங்களுக்கு நடந்திருக்குன்னா, இந்த ஜென்மத்துல எவனுமே ஆன்மீகம் பேரை சொல்லி உங்களை ஏமாற்ற முடியாது. பதஞ்சலி உங்களுக்கு கொடுத்த அனுகிரகம் அதான். உங்களை இந்த ஜென்மத்துல எவனும் ஒருத்தவன் பொய் சொன்னா உங்களுக்கு தெரியும், அது பொய்ன்னு தெரியும். எது உண்மைன்னு தெரியுதோ தெரியலையோ, ஆனா இவன் சொல்றது பொய்ன்னு உங்களுக்கு உள்ளத்துலேருந்து வெளில வந்துடும் அப்படின்னு ஒரு வாக்கு எனக்கு இது பதஞ்சலிக்கிட்டேருந்து கிடைச்ச வாக்கு. அப்பதான் ஒரு ஆத்ம சாந்தி, அப்பாடா. அதுக்கப்புறம் நான் ரொம்ப சுதாரிப்பு, கண்ண கண்ணெல்லாம் மூடுறதே இல்லை, இப்படியே உட்காந்துறது. விழித்து கொண்டோர் எல்லாம் பிழைத்து கொண்டார் அப்படிங்கிற கான்செப்ட். இப்படி வாழ்க்கையில வந்து ஒரு உங்க லெவலுக்கு இறங்கி பேசணும்னா, ஒரு பொண்ணை உண்மையாவே காதலிச்சிருந்தீங்கன்னா அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாய் மாதிரி எப்படி அரை மணி நேரம் காத்து நிற்பீங்களோ அந்த மாதிரி 100 மடங்கு ஒரு குருவை பார்க்கணுன்னா அது வேற மாதிரி இருந்துச்சு. அந்த உணர்வு எனக்கு வேற வேற லௌகீகத்துல வந்ததே இல்லை. பொண்ணு மேலேயோ இல்லை வேற எந்த ஒரு பொருள் மேலேயோ எனக்கு அந்த மாதிரி ஒரு லவ் வந்ததே இல்லை. உண்மையை சொல்லணும்னா சத்தியமா இறைவன் மேல கூட வந்ததில்லை. என் குரு மீது நான் கொண்ட காதல் வந்து சத்தியமா வந்து எனக்கு ஒரு பொண்ணு மேலெல்லாம் எனக்கு வரல, பணத்து மேல வரல, புகழ் மேல வரல. அந்த குரு வந்து எனக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுச்சு. அந்த ரகசியங்கள் எனக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுச்சு. உயிரை பற்றி பேசுகிறவங்க ரொம்ப குறைவு ஆன்மீகத்தில். சும்மா ஏதோ யோகம், மூச்சு, சிவாய மந்திரம், நம மந்திரம், அப்படி மந்திரம் சொல்லிட்டு காலத்தை ஓட்டிட்டு தீட்சை தீட்சைன்னு சொல்றவங்க தான் நம்ம பார்க்க முடியுது இந்த உலகத்துல. உயிரை பற்றி பேசுறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்த்த மகான்கள்லாம் வித்தியாசமானவங்க. நானும் அவரும் ஒரு தடவை டி நகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சைதாப்பேட், அவர் வீடு சைதாப்பேட்டில் இருந்துச்சு. சரி, அவரோட அவர் வீட்டுக்கு என்னை கூப்பிட்டு இருந்தார். போயிட்டுருக்கேன் ட்ரெயினில், எலக்ட்ரிக் அந்த ட்ரெயினில் போகிறேன். போகும்போது என்கிட்ட சொன்னார், இந்த ட்ரெயினில் வந்து கிட்டத்தட்ட 4 Sithargal நிற்கிறாங்க, உங்களுக்கு தெரியுது. அப்போ எனக்கு அந்த அனுபவம் கூட தெரியலங்க அப்படின்னு.
பாருங்க, கோட் ஷர்ட் போட்டு அந்த இன் பண்ணிட்டு நிற்கிறார் பாருங்க, இவர் மிகப்பெரிய சித்தர். அவர் காட்டினார். என்னங்க அவங்க காட்டிக்கவே இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்க இறங்கும்போது நம்மளை பார்த்து சிரிப்பாங்கன்னாரு. அதே மாதிரி அவங்க இறங்கும்போது லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இறங்கினாங்க. என்னங்க சொல்றீங்க, நூற்றுக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்க, ஆனால் கட்டின பொண்டாட்டிக்கு தெரியாது, பெத்த தாய்க்கு தெரியாது, கூட இருக்கிற பிள்ளைக்கு தெரியாது. தன்னை அறிந்து ஒழுகுவோன் தன்னை மறைத்தே வாழ்வான், தன்னை அறியாதவனே தன்னை காட்டுவான். அவங்க சாமியார் வேஷம் போடணுங்கிற அவசியம் இல்லை. அவர்களுக்கு சீடர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற கடமையும் கிடையாது. அவர்கள் எல்லாம் சித்தர்கள் வந்தாங்க, அவங்க ஒரே ஒரு வித்தை மட்டும் உருவாக்கிட்டு போயிடுவாங்க. யாராச்சும் ஒரு இதே மாதிரி இன்னொரு ஒரு சீக்கிரட்டா இருக்கிற ஒரு ஒருத்தவனை கூப்பிட்டு உபதேசம் பண்ணிட்டு முடிச்சுப்பாங்க. இப்படி பல சித்தர்களை பார்த்தேன். அதான் சொன்னேன், நான் பார்த்த சித்தர்கள்லாம் இப்படி தாடி வச்சுக்கிட்டு ஜடாமுடி வச்சுக்கிட்டு அப்படிலாம் இல்லை. அதனால தான் நானும் இப்படி இருக்கேன். எனக்கு அது மாதிரிலாம் இல்லை. நீங்கள் எல்லாரும் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. பெருசாக அப்படி தாடி வச்சுக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி அந்த மாதிரிலாம் இல்லை. சித்தர்கள் தாடி வளர்த்து சடை வளர்த்து தன்னை சன்னியாசி என்று ஒரு வேடமிட்டு ஓடி திரிக்கும் விளையாட்டை எங்கே ஒப்புவதாரடி ஞானப்பெண்ணு, அதெல்லாம் இல்லை. அதனால அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. என்னோட வாழ்க்கையோட அனுபவங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பெருசு. ஆன்மீகம்ங்கிற விஷயங்களை பேசுறது உங்களுக்கெல்லாம் ஒரு சிவராத்திரி கண் முழிப்பீங்க. என் வாழ்நாள்லாம் ஒவ்வொரு மாதமும் பல சிவராத்திரி காலங்கள் கழிந்தது. ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் சொல்றேன். சோழபுரம் நியர்பை, இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர். நான் பிறந்து வளர்ந்த ஊர் கும்பகோணம். அதுக்கப்புறம் மைக்ரேட் ஆகிட்டேன். பட் அந்த ஊரில் பைரவேஸ்வரர் டெம்பிள் இருக்கும். ராஜராஜ சோழன் காலத்துக்கு முந்தையது அது. அவ்வளோ பெரிய சிவன் கோயில். பட் சில காலங்களில் மூடப்பட்டுச்சு, எல்லாம் கோயில் வீடை கட்டிட்டாங்க, பாதையே கிடையாது. அப்புறம் நாங்கள்லாம் போராடி, சில ஆன்மீக அன்பர்கள், அப்போல்லாம் சின்ன பையன், அப்படியே போராடி அதெல்லாம் ஓப்பன் பண்ணி கோயில் எப்படியோ திறந்தாச்சு. கருவறையில் கால் எடுத்து வைக்கும்போது கால் வந்து பாதி உள்ளார போயிடுச்சு. கருவறையில் ஃபுல்லாக வந்து வவ்வால் புழுக்க ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணி இப்போ கும்பாபிஷேகம்லாம் பண்ணியாச்சு, வழிபாடில் இருக்கு. நான் முதல் முதலாக நான் வந்து அந்த கோயிலில் பூஜை பண்ண காலம், அந்த கோயிலில் உட்காந்து விடிய விடிய பேசிக்கிட்டு இருப்போம். எனக்கு நான் சொல்கிறது ஒரு 20 வருஷம் இருக்கும், ஏறக்குறைய ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு. என் கூட உட்காந்து பேசின நண்பர்கள் ஒரு 2 பேர் தவறிட்டாங்க, இல்லை இன்னொரு சில பேர் இருக்காங்க. நான் ஒரு நாராயணன் ஒருத்தரை சொல்லியிருப்பேன், குறிப்பிட்டிருப்பேன், அவரெல்லாம் என்ன இருக்கார். அப்போது பூஜைலாம் முடிஞ்சாச்சு, எல்லாரும் போயிடுவாங்க. 8 மணிக்கெல்லாம் ஊரில் எல்லாரும் போயிடுவாங்க. நாங்கள் போயிட்டு டீ கடைக்கு போயிட்டு, நான் டீ அப்போல்லாம் குடிக்க மாட்டேன், சும்மா அந்த அண்ணனுங்க தான் அவங்கெல்லாம் கம்பெனி கொடுத்துட்டு உட்காந்து பேசுவோம். நல்லா மண்ணு கொட்டி வச்சுருப்போம், நல்லா நிலா வெளிச்சம் இருக்கும், சூப்பராக இருக்கும். பைரவேஸ்வரர் டெம்பிள், பைரவேஸ்வரி அம்பாள். அப்போ அம்பாள் சிலை இல்லை, அம்பாள் சிலை பின்னப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு வேற ஒரு கோயிலில் வச்சுருந்தாங்க. அப்போல்லாம் கும்பாபிஷேகம் நடக்காத காலம். நைட்டு ஒரு 11 மணி 12 மணி விடிஞ்சிடும்.
அந்த மாதிரி ஒரு டைம். அப்போது டெய்லி இது வந்து தொடர்கதையாக இருந்துச்சு. டெய்லி வீக்லி ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் பேச ஆரம்பித்தோம், பேச ஆரம்பித்தோம், பேச ஆரம்பித்தோம். நான் தான் பேசுவேன், எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இல்லை அவங்க ஏதாச்சும் ஒரு ஆன்மீக அனுபவம் ஏதாச்சும் அவங்க போனதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு நாய் வந்து படுத்துக்கும் பக்கத்தில், என் பக்கத்தில் நான் எங்கே உட்காரணும் பக்கத்தில் வந்து ஒரு நாய் வந்து அப்படியே வந்து படுத்துக்கும். நான் அப்படியே பேசுவேன். நான் அதை ஒன்றுமே பண்ண மாட்டேன், அது தெரியும் அது பைரவர் அம்சம்னு. நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். அது வந்து வீட்டு நாய் கிடையாது, எங்கள் தெருவில் அந்த நாயே கிடையாது. நாங்கள் பேச ஆரம்பிப்போம், கொஞ்ச நேரத்தில் ஒரு நாய் வந்து பக்கத்தில் வந்து படுத்துக்கும். நான் சொல்கிறது எல்லாமே சத்தியம். இன்றைக்கும் கூட உட்காந்தாலும் இன்றைக்கும் இருக்காங்க, அதனால சொல்கிறேன். அது பட்டியே உட்காந்துருக்கும், நான் பட்டியே பேசுவோம் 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 பேசுவோம், அப்படியே போயிட்டுருக்கோம். சித்தர்கள் அது இதுன்னு டாபிக் ஃபுல்லாக ஆன்மீகம் தான் பியூராக. இப்போ இந்த ஆன்மீக கருத்து போயிட்டே இருக்கும். இப்படி கொஞ்ச நாள் நடந்துச்சு. அதில் சுந்தரேசன் அவர் ஆக்சுவலி தவறிட்டார். அவருக்கு நான் ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா நான் வந்து கடவுள் மறுப்பாளராக இருந்தேன், கடவுளே இல்லைன்னு பேசியவனா. பட் எங்கள் அம்மா பயங்கரமான கடவுள் பக்தை. சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா உடம்புல வந்து சுவாமிலாம் வரும், வந்து எத்தனையோ பேர் உயிரெல்லாம் காப்பாற்றினாங்க. இருந்தாலும் நான் சேர்ந்த சேருவார் தோஷம் திராவிடர் கழகத்துக்குள்ளார போயிட்டேன். அதில் ஈர்க்கப்பட்டு பகுத்தறிவு சிந்தனையில் போயிட்டேன். கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு நானும் பேச ஆரம்பிச்சிட்டேன். கோயிலுக்கு அதுக்கப்புறம் கடவுள் இருக்கா என்னன்னு செக் பண்ணுவோண்டான்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு போகிறேன் ஃபர்ஸ்ட். அப்போ நான் கோயிலுக்கு போகும்போது நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ண ஒரு ஆன்மீக அன்பர் தான் அந்த சுந்தரேசன் அப்படிங்கிறவர். அப்போது அந்த அண்ணன் வந்து நான் கேட்குறேன், என்னங்க இந்த சிலைலாம் இருக்குது, இந்த சிலைக்கெல்லாம் உயிர் இருக்கா, இந்த சிலையெல்லாம் கும்பிட்றீங்க, இதெல்லாம் பேசுமா? நான் அப்படிதான் அவர்கிட்ட தான் கேட்குறேன் முதல் தடவை. அவர் சொன்னார், ஐயோ நீங்கள் கேட்குறீங்களா என்கிட்டலாம் பதில் இல்லைங்க, இந்த ஒரு நூல் இருக்குது, இதை படிங்க அப்படின்னு சோழபுரம் லைப்ரரியிலேருந்து அவர் ஒரு நூல் எடுத்துகிட்டு வந்தார். சித்தர்கள் அப்படின்னு ஒரு நூல். ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் சித்தர்களா யார் இருந்தாலுங்க, இல்லை நீங்களே போய் படிங்க. சும்மா நைட்டு ஒரு 9 மணிக்கு வீட்டில் வந்து படிக்க ஆரம்பித்தேன், படிக்க ஆரம்பித்தேன், படிக்க ஆரம்பித்தேன், படிக்க ஆரம்பித்தேன், படிக்க விடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டேன் ஒரு நூலை, ஒரு நாள் ஓவர் நைட். பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் அதில் பதில் இருந்துச்சு. அவங்க தான் ரொம்ப ஃப்ராங்காக நம்மள மாதிரி ஆளுங்களாச்சு, நான் அந்த குலத்துலேருந்து வந்தவன் தானே, என்னை ரீகால் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஓகே ரைட், இந்த சித்தர்களுக்கெல்லாம் பேஸ் 18 சித்தர்கள். அடுத்த நாளே நேராக லைப்ரரி போ, 18 சித்தர்களின் வாழ்க்கை வரலாறு எடு, படி, ஒன்று ஒன்றா படி, ஒன்று ஒன்றா படி. ஒவ்வொரு சித்தரோட வாழ்க்கை வரலாறு ஒவ்வொரு சில குறிப்புகள் இருக்கும். எனக்கு எங்கள் தாத்தாவை தான் பிடிச்சி, போகர்லாம் எனக்கு அப்போ பிடிக்கவே பிடிக்காது. 18 சித்தர்களில் 17 பேரை பிடிக்காது, ஒரே ஒரு ஆள் காலங்கிநாதர் மட்டும் தான் பிடிக்கும். எங்கள் தாத்தா. அப்போ தாத்தான்லாம் தெரியாது, கேட்டால் எனக்கு காலங்கிநாதர் தான் பிடிச்சிருக்கு, குருன்னு சொல்ல மாட்டேன், காலங்கிநாதர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவேன். யார் கேட்டாலும் நான் சொல்லுவேன். போகர் வந்து எனக்கு காட்சி கொடுத்து அவர் தான் குருன்னு என்கிட்ட சொல்லிக்கிற வரைக்கும் நான் மிகவும் மதிப்புக்குரியவராக வச்சது காலங்கிநாதர் தான், எங்கள் தாத்தா, போகரோட குரு. எனக்கு தெரியாது அப்போல்லாம் அது. ஸோ அதனால அவருக்கு நான் thank பண்ணணும், அந்த சுந்தரேசன் அப்படிங்கிறவருக்கு. அப்போ அந்த சுந்தரேசன் என்ன பண்ணுறாரு, டெய்லி வந்து இந்த நாய் வந்து என் பக்கத்தில் பார்த்துருக்கா, அவருக்கு ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு.
உடனே என்ன பண்ணாது, நாயை இப்படி பிடிச்சி, என்ன எப்போ பார்த்தாலும் அவன் பக்கத்துல தான் உட்காந்துப்பியா, இங்கே வா என் பக்கத்தில் உட்காந்து பிடிச்சி இழுத்தாரு பாருங்க. குறவலை கடிக்க போயிடுச்சு அப்படியே பயங்கரமா. அப்புறம் கையெடுத்து கும்பிட்டு, இல்லை இல்லை வா வா அப்படி இருப்பா, ஏன் கோவப்படுற அப்படின்னா வந்து சாந்தமாக படுத்து. அடுத்த ஒரு 5 நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்கும். நல்லா நிலா வெளிச்சம் இருக்கு. பார்த்தா அம்பாள் சன்னதியிலேருந்து, நாங்கள் ஆப்போசிட்ல தான் உட்காந்துருக்கோம், அம்பாள் சன்னதியிலேருந்து அப்படியே பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய நெடுவாக்கிலேயே ஒரு கடிக்கிறதுக்கு வருது. அப்போதான் கூட இருந்தவங்க எல்லாருமே உணர்ந்தாங்க, ஆன்மீகங்கிறது வெத்து பேச்சு அல்ல, ஆன்மீகங்கிறது உண்மை, கோயில் என்பது உண்மை, கோயிலில் இருக்கக்கூடிய சக்தி குவிகிறது உண்மை. இதெல்லாம் எனக்கு வந்து, இதெல்லாம் என்னோட அனுபவம். நான் புக்கில் படிச்சுட்டு கதை பேசல. இப்போ வள்ளலார் பற்றி இவ்வளோ தூரம் பேசினான்ல, நான் கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி சோழபுரம் பைரவேஸ்வரர் கோயிலில் ஒரு முடிவு எடுக்கிறேன். அகவல் 1700 வரி கிட்டத்தட்ட இருக்கு. அப்போல்லாம் வள்ளலார் பற்றிலாம் அவ்வளோ தெரியாது. இந்த அகவல்னா என்னன்னு படித்து முடிச்சிடணும், அவ்வளோதான். விடிய காலம் அதே பைரவேஸ்வரர் கோயிலில் விடிய விடிய உட்காந்துருக்கோம். நேராக வந்து சிவலிங்கத்திட்ட உட்காந்தேன், தீபத்தை ஏற்றினேன். காலையில் 3 மணிக்கு ஆரம்பித்தேன். கரெக்டாக 6 மணிக்கு அகவலை ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டேன். ஒரே நாள் ஒரே 3 மணி நேரம் பைரவரோட அருளில் படித்து இவ்வளோதான் அகவல் போ. இதுக்கும் சாட்சி இருக்காங்க என் கூட உட்காந்து அதை கேட்டவங்க. அப்படி ஆன்மீகத்தின் மேலே வெறி, தூக்கம் வராது. அந்த வெறி தான் ஞானத்தை கொடுக்கும். அந்த வெறி வரணும், இன்னைக்கு இது முடிக்கணும், இதை செய்யணுங்கிற ஆற்றலும் வெறியும் வந்தால் தான் அதில் நீங்கள் நிற்பீங்க. இது மாதிரி பல அனுபவம். இதெல்லாம் நான் வந்து சொல்றதெல்லாம் வந்து என்னோட ஆட்டோபயோகிராஃபி எழுதணும்னா பயங்கரமாக இருக்கும். ஆனால் எல்லாமே சத்தியமாக என்ன ஒரு பெரிய ஹைலைட்னா, எல்லாத்துக்கும் கூட வந்து ஆளுங்க இருந்தாங்க. என் கூட இந்த அனுபவம் நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் ஆதாரமான ஆளுங்க இன்றைக்கும் உயிரோடு இருக்காங்க. அதனால எனக்கு ஒரு ஆதாரம் இருக்குது இன்றைக்கு நான் சொல்கிறதுக்கு. நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போவீங்க, நான் சாமி கும்பிட போகல. சாமினா யாருன்னு கேட்கறதுக்கு தான் கோயிலுக்கு போனேன். நான் சாமியை கும்பிட போனவன் இல்லை. அப்போ சிவபுரணி அம்பாள் கைலாசநாதர் டெம்பிள். அப்போ அந்த டெம்பிளில் ஒரு 5 அண்ணனுங்க, அவங்களாம் வந்து அம்பாள் பக்தர்கள். அவங்களாம் பைரவர்னா அவங்களுக்குலாம் பிடிக்காது. அவங்களாம் அம்பாள், சிவபூரணி அம்பாள் தான் அவங்களுக்கு கடவுள். டெய்லி ஈவினிங் வந்து ஒரு 7 மணிலேருந்து 8, 8:30 வரைக்கும் கோயில் சாதனம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த 5 பேரும் தியானம் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு தியானம்னா என்னன்னே தெரியாது. ஸோ என்னோட இதெல்லாம் ஒரு 15 வயசு, I think 15-16 வயசு நான் சொல்லிட்டு இருக்கேன் அது. அப்போது இதானே பண்ணும், நீங்களும் கண்ண மூடி உட்காருங்க, நாங்கள் அம்பாளை கூப்பிட்றோன்னு. நான் கண்ண மூடி உட்காந்துட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் தான் கண் முழிச்சு பார்க்குறேன். நான் என்டர்லி அம்பாள் சன்னதியிலேருந்து எப்படி இங்கே வந்தேன் தெரியாது, நான் பைரவருக்கு முன்னாடி உட்காந்தேன். ஸோ அங்கே பெரிய, நான் கும்பிட்ட கோயிலில் பைரவர் பெரிய பிரசித்தி பெற்றவரோ, அங்கே பெரிய சந்நிதி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் சொல்கிறது ஒரு சாதாரண டெம்பிள், சோழர்கள் காலத்து டெம்பிள், மாட கோயில். அப்போ நான் ஒவ்வொரு சுவாமியாக பார்க்குறேன். எனக்கு எந்த சுவாமியாக, சிவபெருமானை பிடிக்கல, பைரவேஸ்வரி அம்பாளை பிடிக்கல, சிவபுரணி அம்பாளை பிடிக்கல, முருகனை பிடிக்கல, பிள்ளையாரை பிடிக்கல, துர்கையை பிடிக்கல, கஜலட்சுமியை பிடிக்கல. இத்தனை சுவாமியை நான் பார்த்தேன். பைரவரை மட்டும்தான் எனக்கு பிடிச்சிச்சு. ஏன்னா அந்த சிலை கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை, இவ்வளோ ஒன்று தான். இந்த கிரீடம் வச்சா மாதிரி ஒரு பல்லு ரெண்டு, நிர்வாண கோலத்துல பார்க்கறது கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்துச்சு. எங்கள் ஊர் கோயிலில் சோதனையாக ஒரு விளக்கு போடுறது கூட நாதி கிடையாது. நான் சொல்கிற காலங்கள்லாம் பைரவர்னா ஒரு நபர் கூட கும்பிட்டதே கிடையாது. நான் மட்டும்தான் போய் போய் எங்கள் குருக்கள் இருந்த வயசான குருக்கள் அவர்கிட்ட கூப்பிட்டு, ஐயா இந்த சாமி பேர் என்னங்க ஐயா? எனக்கு அப்போ பைரவர்னே தெரியாது, ஏன்னா பேர்லாம் எழுதலை அந்த கோயிலில். அந்த ஐயா சொன்னார், நான் பாடசாலையில் 5 வருஷம் படிக்கணுங்க, வசதி இல்லை, 2 வருஷம் தான் படித்தேன் பாடசாலையில். எது அந்த கோயிலில் இருக்கேன், இது வந்து பைரவர்னு சொல்லுவாங்க, இது வந்து காவல் தெய்வம். ஆதி காலத்து வழக்கப்படி கோயிலில் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு சாவியை வந்து கோயிலோட சாவியை வந்து பைரவர்கிட்ட வந்து வச்சுட்டு போயிடுவோம். ரிட்டன் காலையில் வந்து முதல் வழிபாடு பைரவருக்கு, கணபதிக்கு கிடையாது. பைரவர்கிட்ட வந்து நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு அந்த சாவியை எடுத்து தான் கோயில் திறக்கணும்னு ஐதீகம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஆனால் மந்திரம்லாம் தெரியாதுங்க இதுக்கு. அங்கே படிக்கிறதும் இல்லை, அப்போல்லாம் தேய்பிரை அஷ்டமியெல்லாம் யாரும் ஒன்றும் கும்பிட மாட்டாங்க. அப்போது நான் இருந்த இடத்துக்கும் அதுக்கும் அவ்வளோ தூரம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல இருக்கேன். என்னடா அது, இங்கே எப்படா வந்தேன் தெரியாது. அவங்களும் தேடி தேடி என்னப்பா எங்கப்பா போனேன் என்னன்னே தெரிலன்னா, நான் இங்கே தான் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருந்தேன், உங்க முன்னாடி இங்கே வந்துட்டேன். இது என்னோட அனுபவம். எப்படி போனேன் ஏன் போனேன்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வாழ்க்கையில் இதெல்லாம் தெய்வீக அனுபவங்கள். குரு அனுபவம் ஒரு பக்கம், தெய்வீக அனுபவம் ஒரு பக்கம், ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணிட்டு போனேன். கடவுள் இருக்கா இல்லையா, சுவாமி இருக்கா இல்லையா, கல் சிலையில கடவுள் இருப்பது உண்மையா பொய்யா, தெய்வம்னா உண்மையா பொய்யா, அந்த ஆய்வுல இருந்தேன். தெய்வம்னா உண்மைங்கிறத அவங்களே எனக்கு காட்சி கொடுத்தாங்க, அவங்களே என்னை வழி நடத்துனாங்க சில தருணத்தில். அப்ப நான் சத்தியமா அதை உண்மைன்னு எனக்குள்ளார வந்துச்சு. இது எல்லாமே படிநிலைகள். நீங்க சித்தர்களோட பாதைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் என்ன பண்றாங்க, கோயில் பொய்யுங்கிறாங்க, தெய்வம் பொய்யுங்கிறாங்க. சித்தர்கள் அப்படி சொல்லவே இல்லை. சித்தர்களோட பாடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அகத்தியரோட வாதகாவியம், அகத்தியரோட மாந்திரிக காவியம், Bohar 7000 கணபதிக்கு மந்திரம் சொல்லியிருக்காரு, முருகனுக்கு மந்திரம் சொல்லியிருக்காரு, வாழாய் பரமேஸ்வரிக்கு மந்திரம் சொல்லியிருக்காரு, சிவபெருமானுக்கு மந்திரம் சொல்லியிருக்காங்க. எல்லா சித்தர்களும் மேக்சிமம் ஆஃப் எத்தனை சுவாமியை நம்ம கும்பிட்றோமோ அத்தனை சுவாமிக்கு மந்திரம் சொல்லியிருக்காங்க. ஸோ இல்லாத சாமிக்கு மந்திரம் எழுத மாட்டாங்க சித்தர்கள். கரெக்டு தானே? சுவாமியெல்லாம் இருக்கிறது சத்தியமான உண்மை. அப்ப அதை நம்ம உணராம இருந்துக்கிட்டு நம்ம அதை பொய்ன்னு சொல்லக்கூடாது. நீங்க இதெல்லாம் எத்தனை சாமியை பார்த்துருக்கீங்க? யாராச்சும் சாமி பார்த்துருக்கீங்களா? நான் சொல்றது கனவுலலாம் இல்லை, தியானத்துல பார்த்துருக்கீங்களா? என்ன சுவாமியை பார்த்துருக்கீங்க? முருகரையும் பைரவரையும். மகிழ்ச்சி. வேற இயேசுநாதரை பார்த்துருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. வேற? மகாலட்சுமியை பார்த்துருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. வேற? நீங்களாம் தெய்வீக காட்சிகள். சரி, நம்ம உடம்போட உருவத்தை நம்ம கனவுல பார்த்துருக்கோமா இல்லையா? அவ்வளோதான் என்னோட கேள்வி. சமயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணி கனவுல பார்ப்பீங்க, ஒரு மாதம் கழிச்சு அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், முதல் தடவை வந்திருப்பீங்க, கரெக்டாக? அந்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்கு? ஆஸ்ட்ரல் பாடி டிராவல், சூட்சம சரீரத்தோட பயணம். சரி, மகிழ்ச்சி. புதுசாக ஒரு இடம் இருக்கும், லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் நம்ம அப்போ தான் போவோம். ஆனால் நம்மளுக்கு முன்னாடியே இங்கே வந்திருக்கோமே அப்படின்னு அது ஆல்ரெடி கனவுல பார்த்துருந்துருப்பீங்க, கரெக்டாக? இல்லை, அதெல்லாம் இல்லைன்னா இங்கே வரமாட்டீங்க, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே என்ன பார்க்கன்னு எனக்கு அதனால தான் ஏதோ கொஞ்சமாச்சும் முளைச்சிருக்கணும்ல, விதை கொஞ்சமாச்சும் முளைச்சிருக்கணும். சரி, நல்லது. அடுத்து எத்தனை பேர் சித்தர்கள் மாதிரி, யோகிகள் மாதிரி, மகான்கள் மாதிரி யாராச்சும் கனவுல பார்த்துருக்கீங்க? மகிழ்ச்சி. மகான்கள் யாராவது எத்தனை பேர் என்ன கனவுல பார்த்துருக்கீங்க? இவ்வளோ பேரா? என்ன சொல்றீங்க? இதெல்லாம் பிரம்மையா இருக்க போது கையா போடுங்க. சும்மா ஒன்றும் இல்லை, என் ஃபோட்டோ கிட்ட பார்த்துட்டே படுத்து வந்துருப்பீங்க, அப்படியே கனவுல கனவுல வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. உடனே நீங்கள் வந்து வேற என்ன வேற சாமியார் ஆக்கிடுங்க, அவ்வளோதான். இதெல்லாம் எங்க இருந்து நடக்குது, எந்த தளத்திலிருந்து நடந்துச்சு? இப்போ இதெல்லாம் பார்த்துருக்கீங்க பல பேர், சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, பரவாயில்ல, பார்க்கலன்னா வருத்தப்படாதீங்க. என் பிரின்சிபலாக ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும். பார்த்தா நல்லது, பார்க்கலன்னா அதோட நல்லது. இதுதான் என்னோட பிலாசபி. பார்த்தா கன்ஃபியூஷனு, இவர் வந்தது உண்மையா பொய்யா இல்லை மாயையான்னு. ஒண்ணுமே இல்லை, பிளைண்ட். ஐயா நல்லா படுத்தனா நிம்மதியா தூங்குவாங்க ஐயா, காலை ஒரு கனவு வந்ததில்லை. ரொம்ப சரி, நீங்க உங்க வாழ்க்கை தான் பிரைட். இவங்கெல்லாம் குழப்பவாதிகள், கையை தூக்குனவங்கெல்லாம் சாமியை பார்த்தா பூதத்தை பார்த்தா என்ன பார்த்தான்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் நம்பாதீங்க. யாருக்கெல்லாம் எதுவுமே வரல, நீங்க எல்லாம் பாக்கியசாலிகள் தான் உண்மை. இவங்கெல்லாம் அப்படி தெரியுமா, ஏதாச்சும் நினைச்சிட்டு படுத்து தூங்கி இருப்பாங்க, அந்த மாதிரி ஆளுங்க. யாருக்கெல்லாம் எதுவும் வந்தது இல்லை, கையை தூக்குங்க பாப்போம். சரி, இது வரைக்கும் கையே தூக்காதவங்களாம் எத்தனை பேர்? அவங்களாம் தூக்குங்க. இது வரைக்கும் கையே நான் தூக்கலப்பா, நீ சொன்ன இதுலயும் எந்த கேட்டகரிலையும் நாங்கள் வரல. என்னது ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி ஐயா வேற சிவராத்திரி அன்னைக்கு கையெல்லாம் வேற தூக்க சொல்றாரு. கையையே தூக்குனீங்கன்னா தான் எனர்ஜி ஃப்ளோ ஆகும்ப்பா, அப்படியே தூக்கி வைங்க.
நல்லது. ஒரு மகானோட ஜீவ சமாதிக்கு நான் போனேன். புதுக்கோட்டை அருகாமையில் அந்த மகானோட ஜீவ சமாதி போகும்போது நான் அதுல ஒரு வாசகம் படித்தேன். அந்த ஐயா வந்து சொன்ன வாசகம், அவரவர் அனுபவம் அவரவர்களுக்கு உண்மை. இத மனசுல எழுதி வச்சுங்க. அவரவர் அனுபவம் அவரவருக்கு உண்மை. அவரவர் அனுபவம் அவர்களுக்கு மட்டுமே உண்மை. உங்களுக்கு எதுவும் வரலங்கிறது தான் உங்க அனுபவம்னா அதான் உங்களுக்கு உண்மை. அது உங்களுக்கு மட்டும்தான் உண்மை. இவருக்கு பிள்ளையார் காட்சி கொடுத்துச்சுன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அது அவரோட அனுபவம், அவருக்கு மட்டுமே உண்மை. உங்களுக்கு பிள்ளையார் வேற மாதிரி காட்சி கொடுக்கலாம், உங்களுக்கு குண்டலினியா காட்சி கொடுக்கலாம், தெரியாது. அப்ப இந்த மாதிரி காட்சிகள் வருது. இதெல்லாம் எங்க இருந்து வருது, எந்த நிலையிலேருந்து வருதுன்னா, நாம உடல் சார்ந்த அனுபவங்கள் எல்லாம் நகாரம் சம்பந்தப்பட்டது, நமசிவாயா சம்பந்தப்பட்டது. நாம் உடல் சார்ந்த அனுபவங்களை கடந்து சூக்ஷம அனுபவங்களை பெறுகின்றோம். அது ஆன்மீக அனுபவமா இருக்கலாம், இல்ல லௌகீக அனுபவமா இருக்கலாம். சூக்ஷமம் சார்ந்த அனுபவங்கள் இது எல்லாம் மசிவயனைய சேர்ந்தது. மசிவயன ரெண்டாவது மந்திரம். இது மண்பூதத்திற்கு உண்டான மந்திரம். மண்பூதத்தை கடந்து, மன்னிக்கவும், மண்பூதத்தை கடந்து தண்ணீர் பூதத்திற்கு உண்டான மந்திரம். தண்ணீர் பூதம் தான் மனம் சம்பந்தப்பட்டது. தண்ணீர் பூதம் தான் இந்த ஆஸ்ட்ரல் டிராவல். நான் வந்து இங்கே போனேன், அங்கே போனேன், என் முன்ஜென்மத்தோட நான் தொடர்பு கொள், இது எல்லாமே தண்ணீர் பூதம் சம்பந்தப்பட்டது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க இந்த பிறவியில எனக்கு ஒரு அனுபவம் கிடைக்குதுங்கய்யா அப்படிங்கிறது ஒன்று உடல் சார்ந்த அனுபவம். ஐயா மெய் மறந்து நான் உட்கார்ந்தேன், அப்படியே எனக்கு அப்படியே உள்ளார போய் மெய் மறந்துட்டேன் என் உடலை பற்றி, அது வந்து உடல் அனுபவம். அடுத்த ஒரு அனுபவம் தெய்வீக அனுபவம். உங்களை நீங்களே பார்க்கறது, உங்களை நீங்களேன்னா உங்களுடைய சூக்ஷம சரீரத்தை நீங்க பார்க்கறது, இதெல்லாம் அடுத்த நிலை அனுபவம். இது எதோடு சம்பந்தப்பட்டது? தண்ணீர் பூதத்துடன் சம்பந்தப்பட்டது. அந்த தண்ணீர் பூதம் இப்ப நமசிவாயா என்று சொன்னால் என்ன நடக்கும்? நமசிவாயத்தை மறவாதன்னு வள்ளலார் சொல்லிட்டாரு. நமசிவாயா சொல்லும் போது நம்மளுக்கு இங்க என்ன வந்துச்சு? ப்ளூ கலர் வந்துச்சு, சிலருக்கு கோல்டு கலர், சிலருக்கு வெள்ளை கலர், சிலருக்கு ஏதோ ஒரு உணர்வு நெற்றி புருவ மையத்துல. அதே தண்ணீர் பூதத்தை சரி பண்ணா என்ன நடக்கும்? அனுபவமா பார்த்துடலாமா? ரைட், தியானத்துக்கு போமா? இருக்குதா?
பரவாயில்ல, கொஞ்ச நேரத்தில் நல்லா வேர்க்க விட்டுருவோம். நம்ம நெருப்புக்கே நான் வரல, மண் தண்ணியை தான் கலந்துருக்கோம், அதுக்கே வேர்க்குது. நான் தான் சொன்னாலும் அந்த ஏசி உங்களுக்கு பத்தாது, தேவைப்படும்னு சொன்னேன், நீ கேட்கல. பரவாயில்ல, வேர்த்து ஊற்ற தான் போகுதுன்னு கொஞ்ச நேரத்தில் பாருங்க. அடுத்து என்ன உக்ரம், ருத்ர சிவன் சேனையில் நம்மலாம் இப்போ ருத்ரன் அடுத்து இறக்குறோம். இப்போ வரைக்கும் மண்ணையும் தண்ணியும் தான் உடம்புல கொஞ்சோண்டு டியூன் பண்ணியிருக்கோம். இப்போ எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? இந்த இடத்துல என்ன இருந்துச்சு? நானே சொல்கிறேன், எதுவுமே இருந்திருக்காது. இருட்டாக இருந்திருக்கும், பிளைனாக இருந்திருக்கும். அதான் தண்ணி பூதம். அதான் நான் சொன்னேனே, அதான் நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி நானே சொல்லிட்டேன். யாருக்கும் எந்த அனுபவமும் இருந்திருக்காது, இருட்டாக இருக்கும், மனம் ஒடுங்கி நின்று இருக்கும், கருப்பாக இருந்திருக்கும், கலர் எதுவும் வந்திருக்காது. இதுக்கு தான் தண்ணி பூதம்னு பேர். இதெல்லாம் பூத நிலை. நம்ம சரி, இப்போ தியானத்தில் நம்ம கண்ணை மூடி உட்கார்றோம், அப்போ நம்மளுக்கு எண்ணங்களா வருது. அதுக்கு என்ன காரணம்னா அந்த தண்ணீர் பூதம் தான். தண்ணீர் பூதத்தை சமநிலைப்படுத்திட்டோம்னா இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நான் மந்திரம் சொல்ல, நீங்கள்லாம் இப்போ கண்ணை திறந்துட்டீங்க, திருப்பி இப்போ கண்ணை மூடுங்க, எண்ணமே இருக்காது. கண்ணை வேணா அப்படியே மூடிப்பார், ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடுங்க, சும்மா அப்படியே கண்ணை மூடி அப்படியே உட்காருங்க. நல்லா கவனிங்க, உங்கள் சுவாசம் ரெண்டும் ஒடுங்கி நிற்கும் பாருங்க, கவனிச்சு பாருங்க. சும்மா உங்களோட 2 சுவாசமும் அப்படியே ஃப்ரீயாக அப்படியே போயிட்டு நெத்தி புருவ மையத்தை குத்துற மாதிரி இருக்கும், இருட்டாக இருக்கும், எந்த எண்ணங்களுமே இருக்காது. செக் பண்ணி பாருங்க, செக் பண்ணுங்க. பரிபூர்ணம். கண்களை திறந்துங்க. சாதாரணமாக நம்ம கண்ணை மூடினா தாட்ஸ் வரும். இப்போ தாட்ஸ் வந்துச்சா? ஃப்ரீயாக இருந்துச்சா? யாராவது தாட்ஸ் வந்துச்சுன்னா கை தூக்குங்க. தாட்ஸ் வந்துச்சா? என்னம்மா தாட்ஸ் வந்துச்சு? உருவம் மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதானே. சரி விடுங்க, அதையும் எடுத்துருவோம். அது சின்ன டிஸ்டர்பன்ஸ். நெருப்புல எல்லாம் எரிய விட்டுறலாம், விட்டுருங்க. நம்ம உடம்புல நம்மளுக்கு பில்லி சூனிய ஏவல், கந்திருஷ்டி கோளாறு, இந்த மாதிரிலாம் ஒரு நெகட்டிவ் இருக்கும். நம்ம ஆறாவை சுற்றி இதெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம அதெல்லாம் ருத்ரனை கொண்டு சம்ஹாரம் செய்வோம். எப்படி சம்ஹாரம் செய்வோம்? ருத்ரன் தான் நெருப்பு அழிக்கக்கூடியவர், அவரை கொண்டு எல்லாத்தையும் வெட்டி சம்ஹாரம் பண்ணுவோம். இது அடுத்த ஸ்டேஜ்.